இங்கெல்லாம் எங்க ஆளுங்க 4 கடை வச்சு செட்டில் ஆயிடுவாங்க. கிளம்பு போய். வலிக்காம tattoo போடுறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு யாராவது தெரியுமாங்க?
எனக்கு தெரியும் ஒருத்தரை. ஆனால்
டேய் என்ன சோகமா பண்ணுங்க, come on let's make a video.
அட போங்கப்பா, என்னையே சம்பவம் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க சைலண்டா.
அதாவது அரவிந்த் வந்து வாயை கொடுத்து பொண்ணாக்கிக்கிறாரு.
நான் என்ன பண்றது தெரியாம யோசிச்சுக்கிறேன்.
உன்னை எவன் வீட்டில் கேட்க சொன்னா?
அவனுக்கு ஒண்ணுமே புரியல பாவம், என்னது கேட்க சொன்னா ஏதோ விரக்தியில இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிறேன் நான்.
ஸோ இந்த அதுதான்.
என்ன வீடியோன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஸோ வலிக்காம tattoo போடுறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு யாராவது தெரியுமாங்க?
எனக்கு தெரியும் ஒருத்தரை, ஆனா சொல்ல முடியாதனால வீடியோல உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்கெல்லாம் பார்ப்பீங்க, பாருங்க, பொறுமையா போய் பாருங்க.
ஸோ வலிக்காம tattoo போடுறது எப்படி, இந்த ப்ராசஸை பற்றி தான் இந்த ஆக்சுவலி வீடியோவே. இதில் நடந்த சம்பவங்கள், அரவிந்துக்கு வந்து ஒரு சோகமான சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. அதாவது
மன கஷ்டம் அது. அந்த மன கஷ்டத்தை வந்து இந்தியா ஃபுல்லா பகிர்ந்துக்கலாம், அந்த அளவு மன கஷ்டம் அது.
அசிங்கமாயிடுச்சு குமார்ன்ற மாதிரி தேவையெல்லாம் போய் அவரே இது பண்ணிட்டாரு.
ரொம்ப கஷ்டம்,
சொல்லு சொல்லி தொலையும் சொல்லுங்க, என்ன பண்ணீங்க?
ரொம்ப சம்பவம். அதாவது நம்ம மக்கள் வந்து வலிக்காம tattoo போடணும் அது இது இதுன்னாங்க. நீங்க சொன்னீங்க மாதிரி இந்த உருட்டு நண்பர்கள் பண்ற வேலை இல்லை, அந்த மாதிரி கிடையாது. இது உண்மையாலுமே வலிக்காம tattoo போடலாம், அப்படி ஒரு ப்ராசஸ் இருக்குது. எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில. இது நான் இன்ஸ்டாகிராமில் நான் பார்க்கும்போது நான் வந்து அப்ரோச் பண்ணப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியாவில்
ஆக்சுவலி ஒரு நிமிஷம். அதாவது எப்படின்னா மக்களே பார்த்துருப்பீங்களே, ட்ரிப்ஸ் ஏறும் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு கைனா ஒரு 4 ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அவரோட அந்த ஹார்ட் பீட்டு, பல்ஸ் ரேட்டு இது எல்லாமே ஏறும், அதை பார்த்துட்டே இருப்பாங்க. குளுக்கோஸ் மாதிரி ஏறும். அதாவது லோக்கல் அனஸ்தட்டிக் ஃபுல்லாக கொடுத்து அவரை மயக்கம் அடைய வச்சு, ஃபுல்லாக அவரை மயக்கம் அடைய வச்சு ஒர்க் பண்ணுவாங்க.
லோக்கல்லாம் இல்லை, ஃபுல் அனஸ்தீசியா.
இது வந்து ஹாஸ்பிட்டலில் tattoo பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸ் ஆக்சுவலி, ஓகேங்களா? அவனுங்க வந்து இது எவ்வளோ ஒரு 4, அதாவது ஒரு ஆளுக்கே இங்கே வந்து காசு கொடுக்க யோசிக்கிறீங்க.
டிஸ்க்ளைமர், ரொம்ப ப்ரீமியமான ஒரு செக்மெண்ட் அது. ஆக்சுவலாக
ஒரு 4-5 பேர் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணால் அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, அவங்களுக்கு டைம் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் இது நடக்குது. ஸோ அப்போ அவங்க எவ்வளோ பெருசாக இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் மரியாதை கேட்டுட்டு வந்திருக்கேடா பாடி சோடா.
அது ஒரு என்ன ஒரு நல்ல என்னன்னாக்கா, சரி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஊருக்கு எத்துன்னு வந்தோம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். இல்லை மக்களுக்கு யூஸ் ஆகும். எவ்வளோ பேர் வந்து பெயின் இல்லாமல் tattoo போடணும்னு டெய்லி கேட்குறாங்க, குட்டி ஸ்கிரிப்டுகளாக கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது? சரி ஏதாவது நடக்குமா, பெரிய சைஸில் tattoo போடுறப்ப ஒரு பேக் பீஸ் பண்ணுறப்ப ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால கேட்டேன்.
என்ன தெளிவாக சொல்லு, என்ன பண்ண, என்ன நடந்துச்சு,
கடைசியில் ஒன்றும் இல்லைங்க, அப்ரோச் பண்ண இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் வந்து இங்கே கொண்டு வர முடியுமா அப்படின்னு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, இந்தியா அந்தளவுக்கு எக்ஸ்பென்சிவாக பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அப்போவே நான் வந்து அடுத்து என்ன டைப் பண்ணுறதுன்னே எனக்கு தெரில. சரி இருந்தாலும் நம்ம கௌரவத்தை விடக்கூடாது, இந்தியா மானத்தை காப்பாற்றுறதுக்காக அதெல்லாம் இருக்கிறாங்க, காசுலாம் வச்சுக்கிறாங்க, ஆனால் நாங்கள் தரத மாட்டோம் அப்படின்னு நான் உடனே அதான் உண்மையாக கூட.
என்ன உண்மையை சொல்லிட்டீங்க டாமி.
ஸோ அதை சொன்னதுக்கப்புறமா ஓகே நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னாங்க. ஆக்சுவலி டேட்டூவோட காஸ்ட்டு இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. அவங்க யூரோ யூரோ வந்து ஐஎன்ஆர்ல கன்வெர்ட் பண்ணால் கிட்டத்தட்ட 14 லேக்ஸ்லேருந்து 18 லேக்ஸ் வரையும் அவங்க மினிமம் சார்ஜஸ்ஸு. மினிமம் சார்ஜஸ்ஸு.
இங்கெல்லாம் எங்க ஆளுங்க நாலு கடை வச்சு செட்டில் ஆயிடுவாங்க, கிளம்பு போய்.
அது சொல்லும் போது அதுதான் உண்மை. பட் ஆனால் அவங்க சார்ஜ் பண்ணுறது அதுதான்.
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஆனால் உண்மையாலேயே நம்ம ஆர்ட் ஒர்க் பயங்கரமாக இருந்தால் எந்த மூலையிலேருந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணாலும் வருவாங்க. ஏன்னா ஆர்ட்டுக்கு வந்து வேல்யூவேஷன் வந்து நம்ம தான் தரணும், இதுக்கு இவ்வளோதான் ரேட்டு அப்படின்னு கிடையாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு கையில் ரேட் இறங்கும், ரேட் ஏறும், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவங்க பண்ண சாட் படி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு ஒரு 14லேருந்து 18 லேக் ஆகும்னு இருக்காங்க. ஸோ இது வந்து ஐஎன்ஆர்ல இந்தியன் ருபீஸில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இங்கே வந்து இதை அஃபோர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது கிளைண்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களால் பேச முடியல.
கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது யாராவது இருந்தீங்கன்னா என்கிட்ட எனக்கு ஸ்டூடியோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு tattoo வந்து.
ஆமாம், ஏன் இவர் அப்ரோச்னா இவரை தான் பங்கம் பண்ணி அனுப்பியிருக்காங்க, அதனால.
ஆமாம். ஸோ அதனால்
So okay, let's start the video. வீடியோக்குள்ளே வருவோம். ஸோ ரொம்ப நாளமாக வந்து ப்ரோ எனக்கு வந்து போடும்போது நம்மிங் ஜெல்லாம் யூஸ் பண்ணாங்க, ஆனாலும் எனக்கு வலிச்சுது, இது வந்து பரவலாக இருக்குது, மரத்து போகிற இது ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. பட் உண்மை என்னன்னா இந்தியா தமிழ்நாடு இங்கே பார்த்தீங்கன்னா டாப்பிக்கலாக மட்டும்தாங்க லோக்கல் அனஸ்தட்டிக் தருவாங்க. அதாவது நம்மிங், ஓகேங்களா? டாப்பிக்கல் மட்டும்தான் அவைலபிள். உங்களுக்கு இன்டெப்த்தாக ரொம்ப ஆகணும்னா நீங்கள் டாக்டர் தான் கன்சல்ட் பண்ணணும். அனஸ்தீசியன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும்.
பிரச்சனை என்னன்னா டாக்டருக்கே அந்த பர்மிஷன் கிடையாது.
ஆமாம், அனஸ்தீசியன்னு தனியாக இருக்குது, அதுக்கு தனியாக ஸ்டடீஸ் இருக்குது, அவங்க மட்டும்தான் இதை ப்ராசஸ் பண்ண முடியும்.
அனஸ்தீஷியன்ஸுக்கு மட்டும்தான் அந்த பர்மிஷன்.
ஸோ நமக்கு கிடைக்கிறது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான். இது அரௌண்ட் 40லேருந்து 100. ஏன்னா எனக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் கிளியராக தெரியல, அதனால் ஓகேங்களா?
நீங்கள் ஒரு tattoo ஆர்டிஸ்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் தெரியும்.
இது ஆமாம். ஸோ இதில் வந்து லோக்கல் அனஸ்தட்டிக் இருங்க, இது என்ன நமக்கு ரிவ்யூ தானே, எப்போ பார்த்தா பிரிங்க, அது பிரிக்கிற ஒரு சந்தோஷம். ஸோ இதில் வந்து 2% லோக்கல் அனஸ்தட்டிக்னு போட்டிருக்கோம்.
நல்லா இருக்கும்.
நாங்கள் எப்படின்னா கிளைண்ட்ஸ் கிட்ட காட்டும் போது அவங்க வந்து லோக்கல் அனஸ்தட்டிக்னு மைண்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகிடுவாங்க, ஓகே வலிக்காது அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் சில பேர் கரெக்டாக நோட் பண்ணி ப்ரோ வலிக்குது ப்ரோ அப்படின்னுவாங்க, ஓகேங்களா? அது ஏன் நடக்குதுன்னு சொல்லிடுறேன். இது ஒரு ப்ராடக்ட், இது வந்து ஜெல்ல வருது, ஓகேங்களா? லிக்னோகைன்னு சொல்லுவாங்க, லாக்ஸ். ஸோ இது வந்து கொஞ்சம் தப்பாக இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதனால மெடிக்கலில் கேட்டிங்கன்னா மேலே கீழே பார்ப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
நீங்கள் tattoo ஆர்டிஸ்ட்னு சொல்லி கேட்கணும், அப்போ தான் உங்களை விடுவாங்க, இல்லைன்னா தரமாட்டாங்க.
எல்லா மெடிக்கல்லையும் இல்லை, சின்ன சின்ன மெடிக்கல்ஸில்
என்ன நிறைய வச்சிருக்கிறாங்க போலயே.
அதே ப்ராடக்ட் தான். அடப்பாவீங்களா?
பாக்ஸ் கீழே வந்துச்சு.
ஆமாம், ஏன்னா இப்போ தான் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தோம். 10% அதே இதுதான் லாக்ஸ். இது வந்து 10%. ஸோ இது ஓரளவு ஒர்க் பண்ணும். இதை எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம tattoo செஷன் போகிறதுக்கு முன்னாடி வித்தின் ஒரு 1 to ஒரு 1 hour to 45 minutes முன்னாடியே நம்ம இதெல்லாம் அப்ளை பண்ணணும். அப்போ தான் இது ஒர்க் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது அவுட்டர் ஸ்கின்ல ஒர்க் பண்ணுது, இன்டர்னலில் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ tattoo போட்டதுக்கப்புறம் ஒரு பிரேக் இருக்கும்ல, அந்த டைமில் அடித்து ரேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இது தெரியாமல் அந்த டைம்லேயே தடவி உடனேனா எப்படி
அவர் இருக்காருல்ல, இவரு வந்து உடனே போட்ட உடனேலாம் ஒர்க் ஆகாது. போட்டு 1 ஹவர் கழிச்சு தான் ஒர்க் ஆகும்.
1 ஹவர் கழிச்சு தான் ஒர்க் ஆகும்.
நம்ம மக்கள் வந்து போட்ட உடனே ஒர்க் ஆகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
போட்ட உடனே அவள் தான் வலிக்காதுன்னு சில பேர் மைண்ட் செட் பண்ணுவாங்க.
அதெல்லாம் வராது.
பட் பல பேர் வந்து ஏமாற்றத்தையே சந்திக்கிறாங்க. எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் டைம் இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் இதெல்லாம் வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு போயிடுங்க. இது ஓரளவுக்கு பெட்டர். இதை தாண்டி இந்த ப்ரில்லாக்ஸு, அதான் இவங்க சொந்தக்காரங்க தான், அண்ணன் தம்பி, லிக்னோகைன், லிடோகைன், ப்ரில்லாக்ஸு, அது இதுன்னு எல்லாம் இவங்க சொந்தக்காரங்க தான்.
நிறைய பேர் இருக்காங்க.
ஓகேங்களா? நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு லீடிங்கில் இருக்கவங்க இவங்க 2 பேர். இது இல்லாமல் நம்மிட்னு ஒருத்தர் இருக்காரு.
இவங்கெல்லாம் இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க tattoo ப்ராடக்ட்லயே.
ஆமாம், டேட்டுலேயே நிறைய இருக்காங்க. பட் இது வந்து மேண்டரி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இது கிடைக்கலன்னா அப்போலோ ஃபார்மசியில் ஆர்டர் போடுங்க, இது கிடைச்சிரும். ஸோ இது நார்மல் மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். ஸோ இதை வந்து வித்தின் 1 ஹவருக்கு முன்னாடியே ஓகேங்களா யூஸ் பண்ணிட்டு பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் டேட்டூ ஆர்டிஸ்ட் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த 12-14 லட்ச ரூபாய்க்கு டேட்டு போகிறது வந்து அரவிந்த கான்டாக்ட் பண்ணுங்க.
அதேமாரி கான்டாக்ட் பண்ண. அதே மாதிரி இது நிறைய பேர் என்னன்னா பெரிய ரகசியன்ற மாதிரி பொத்தி பொத்தி வச்சுலாம் ஒர்க் பண்ணுவாங்க.
அப்படியே ஒளிச்சு வைப்பாங்க.
நிறைய ஸ்டூடியோ இருக்கு, நானும் பார்த்துருக்கேன்.
நான் டேட்டு இதுலாம் ஆக்சுவலி கன்வென்ஷன்லாம் போவேன் 17 16ல எடுத்து ஒளிச்சு வைப்பாங்க.
டப்புன்னு எடுத்து வைப்பாங்க. ஐயோ யார் இவனுக்கு அப்படின்னு இருக்கும்.
உலக ரக, அதாவது ஏதோ கன்னி வெடி மாதிரி இதை எடுத்து எடுத்து வைப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் லிக்னோகைன் ட்ரைபாக்கேஜ்.
ஆனா உண்மை என்னன்னா இவ்வளவுதான் அது. ஆக்சுவலி அது கிடைக்காது, அது வேற விஷயம். நீங்க ஆர்டர் பண்ணா மட்டும் தான் அது கிடைக்கும்.
ஆமாம். ஸோ பெரிய சீக்ரெட்லாம் எதுவும் இல்லை, இதுதான். இதை எப்படி யூஸ் பண்ணணும் தான் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் வித் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி அப்ளை பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகும். ஸோ
ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல வரேனாக்கா, வலிக்காம tattoo போட முடியாது. அதை நம்பி நீங்க போட்டு தெரியும்.
அதுக்குன்னா நீங்கள் சென்னையில் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து பார்க்கணும், அரவிந்துக்கு தெரியும்.
சரி வாங்க விடுங்க.
சரிங்களா? ஸோ இதோட வந்து எங்களோட உரையை வந்து முடிச்சுக்கிறோம். ஸோ வேறு ஏதாவது நல்ல ஒரு வீடியோவோட நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
பை.